வணக்கம். நான் அச்சப்பட்டுட்டேனா, நான் பயந்துட்டேனா, நான் பயப்படுற மூஞ்சா இது அப்படின்னு ஒரு ஆளு ஊதல்ல ஊதி தள்ளியிருக்காரு. இதே ஆளு அச்சப்பட்டு கரூர்ல இருந்து எப்படி பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடி போய் நின்னாருன்னு தெரியும். ஆஹ் தன்னுடைய தனி விமானத்துல இறங்கி ஆஹ் இது விமானத்தளத்தை அடையும் போது பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க, விஜய் என்ன சொல்ல போறீங்கும் போது காது கேட்காத செவிடாட்டமா ஓட தெரியும். ஆஹ் இப்படிப்பட்ட உங்களுக்காக நான் எப்பொழுதுமே துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல நாற்பத்தொன்னு பேர் செத்த செத்தப்ப ஓடி வந்து அது அங்க துணை இருக்காம ஓடி வந்து இங்க நின்னுகிட்டு என்னை வந்து காவல்துறை தான் போக சொல்லிச்சு, என்னை வந்து அப்படிதான் அறிவுரை வழங்குனாங்க, அதனாலதான் ஓடுனேன் அப்படின்ட்டு சொல்லி டபாய்க்கிற ஆளோட இப்போ கூட இன்னும் அந்த டயலாக் வெறி அடங்காம தன்னை ஒரு நடிகனாவே பாவித்து அந்த நடிகை இதுக்குள்ளேயே இருக்கிறனால இன்னும் பஞ்சு டயலாக்கு ஏற்ற இறக்கம். இல்ல அண்ணன் சீமான் அவர்களை மாதிரி கத்த மாட்டாராம் இவரு. பே கத்துறதுக்கு பேரு தமிழ்ல இனிமே புது வார்த்தை தான் கண்டுபிடி சீருவார் அப்படின்னு சொல்லலாமா? ஆஹ் இவரே கத்தி கத்தி தான் பேசுறாரு. முழுக்க முழுக்க ஒரு படத்துல உள்ள ஒரு பத்து டயலாக்கை சேர்த்து பேசுன மாதிரி தான் இருக்கே தவிர எதுவுமே புரிஞ்சு அதை உணர்ந்து ஒரு தலைவனா பேசுன மாதிரியே இல்லை. அந்த அளவுக்கு அந்த நடிகை வெறி அந்த ரத்தத்துல முழுக்க முழுக்க இருக்கிறது நடிப்பு மட்டும்தான். அந்த நடிப்பு டயலாக் டெலிவரி தான் வருதே தவிர உளமாற ஒரு சமூக அக்கறையோ ஒரு தமிழ் மக்கள் மீது கொண்ட ஒரு பற்றோ பாசமோ சுத்தமா கிடையாது அப்படிங்கறதுதான் என்னுடைய பார்வை. இதை வந்து பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லும் போது கூட அழகா சொன்னாரு. நெறியாளர் கேட்குறாங்க, காவல்துறை தானே அவரை போக சொல்லியிருக்கு, இதுக்கு மேல இருந்தா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகும், இன்னும் வந்து இது வந்து வேற மாதிரி போயிரும், இன்னும் இது கட்டுக்கடங்காம போயிரும், அதனால இதை வந்து குறைக்கணும், கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா நீங்க இடத்த காலி பண்ணாதான் முடியும் அப்படின்னு சொல்லிச்சு, அதனால தானே அவர் போனார் அப்படிங்கும்போது அவர் அழகா சொன்னாரு, இதே இடத்துல சீமான் அவர்கள் இருந்திருந்தா காவல்துறை அல்ல ஆளும் வர்க்கமே வந்து, அதாவது அங்க வந்து ஒப்பாரி வச்சாங்களே, ஏன்னா விதிமுறைகளை ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னேன்டா, பண்ணாம போயிட்டீங்களேடான்னு ஒருத்தர் அன்பில் மகேஷ் பொய்மொழி அவர்கள் பொய் பொய்யா அழுதார. அப்ப ஒருத்தர் கமுக்கமா பத்து ரூபா பாலாஜி வேற நின்றுட்டு இருந்தாரே. இவர்களே தடுத்திருந்தாலும் கூட, காவல்துறை தடுத்திருந்தாலும் காவல்துறையை மீறி அவர் அந்த இடத்துக்கு போயிருப்பாரு, அந்த மருத்துவமனையில நின்றுப்பாரு. ஒருவேளை இவர் போனா ஆஹ் பெரிய விஷயமாயிரும், கலைபரம் ஆயிரும் அப்படின்னு காவல்துறை கைது செஞ்சா கூட கைதுக்கு அச்சப்பட்டிருக்க மாட்டாரு. கைது செஞ்சுட்டு கைது செஞ்சா ஜெயில போய் உட்கார்ந்துருப்பாரே தவிர கண்டிப்பா வந்து நீலாங்கரையில உட்கார்ந்துருக்க மாட்டாரு அப்படிங்கிறத அழகா பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்னாங்க. அதுதான் உண்மை. அதாவது தன்னுடைய தன்னை தன்னை பார்க்க வந்த மக்கள், தன்னுடைய பேச்சை கேட்க வந்த மக்கள் த ஒரு சூழ்நிலையில அது யாரோட சதியா இருக்கட்டும், இல்ல உங்களோட கெத்து உங்களுடைய பெருமை பீத்தலுக்காகவாவது இருக்கட்டும், ஒரு சம்பவம் நடந்தா அதுல நிப்பாரை ஒழிய விட்டுட்டு போறவன் ஒரு நாளும் தலைவனாக முடியாது. அதுல உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நிக்கிறவன் தான் தலைவன் அப்படிங்கிறதான் நாம சொல்ல போறோம். இப்படி மக்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது உயிர் போன சம்பவத்துல கூட செத்த போன மாட்டம் தலையை தொங்க போட்டுட்டு ஓடி ஒளிஞ்ச இந்த விசில் சின்னத்தின் சொந்தக்காரர் தான் ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருக்காரு, நான் வந்து உங்களுக்கு துணையா நிப்பேன்னு. எனக்கு திரும்ப திரும்ப இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒரு எல்கேஜி பசங்களை உட்கார வச்சு ஒரு எல்கேஜி டீச்சர் பாடம் நடத்தினா எப்படி இருக்கும்? செய்வீங்களா செய்வீங்களா, ஆ ஆ இ ஈ, எங்க சொல்லுங்க பாப்போம் அப்படின்ன மாதிரியே தான் இருக்குது. எழுமுங்க, உறுதிமொழி எடுங்க, இப்படி சொல்லுங்க. அவர் சொல்ற விதமும் சரி, அங்க நடந்துக்கிற விதமும் சரி, அப்படியே ஒரு வந்து ஒன்னாம் கிளாஸ் வகுப்புல நாலு தருதலைகளை ஆடிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு ஓன்னு ஊழ விட்டுட்டே இருந்தா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்குது. அவர் என்னை பார்த்தா பயந்த மாதிரியா இருக்குன்னு கேட்கும் போதே காலை ஆடின மாதிரி தான் நமக்கு தோணுது. அவரு இந்த சிபிஐ விசாரணைக்கு போகும்போது பார்க்கணுமே, முகம் செத்து போன முகம் மாதிரி தான் போச்சுது. வெளியில வரும்போது பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு இல்ல இது வந்து சட்டப்படி நடவடிக்கை போயிட்டு இருக்கு, நான் பேசல, என்னை விட்டுருங்க, இப்ப பேச முடியாதுன்னு கூட சொல்ல முடியல. பேயறைஞ்ச முகம் பேயறைஞ்ச முகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பேயறைஞ்ச முகமா போயிட்டு பேயறைஞ்ச முகமா வந்துட்டு பொங்கல் லீவு வேற கேட்டுட்டு வந்தவரு என்ன பார்த்தா பயப்படுற மூஞ்சா இருக்குன்னு. எனக்கு என்னவோ இவர் வந்து சிபிஐ விசாரணையின் போது டெல்லி பெ பெரிய ஆட்கள்கிட்ட எல்லாம் நான் போய் தமிழ்நாட்டுல கொஞ்சம் உங்களை எதுக்குற மாதிரி கொஞ்சம் காட்டிக்கிறேன் பாஸ், கொஞ்சம் விட்டுருங்க, திமுக மாதிரியே. அது இன்னொரு திமுகன்னு ஏன் இந்த தவெகவை சொல்றோம்னா, திமுக என்னெல்லாம் பண்ணுவோம் அத்தனை அநியாயத்தையும் இது பண்ணும். திமுக எப்படியெல்லாம் ஒன்றிய அரசை திட்டிட்டு அவங்க காலிலேயே பழிய பழிகடையா கிடைக்குமோ அதே மாதிரி இது கிடக்கும். சொல்லிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சும்மானாச்சும் போய் கொஞ்சம் கெத்து காட்டுறேன் பாஸ், என்னுடைய விசிறிகளுக்காக, என்னுடைய விசிலடிச்சான் பிரகஸ்பதிகளுக்காக நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பயப்படாத மாதிரி காட்டுறேன், அப்போதான் திமுக கொஞ்சம் பயப்படும், இல்லைன்னா திமுக வந்து பயப்படாது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. இல்லாட்டி நீங்க தான் பாருங்களேன், காணொலியில முழுக்க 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 பேயறிஞ்ச முகமா தான் போயிட்டு வந்தாரு, பேயறிஞ்ச முகமா தான் வந்தாரு. இங்க வந்து என்னத்தை சாப்பிட்டாரோ என்னத்தை போட்டாரோ தெரியல, டயலாக் டெலிவரியா நடந்துகிட்டு இருக்கு. இதுல லாட்ரி வித்தே பழச்சி சுரண்டல் லாட்ரியில அடுத்தவன் வயிறு அடுத்தவனோட பணத்தை சுரண்டியே கொளுத்த உயர்ந்த மனிதன்னு ஒரு ப பனைமரம் பனைமரம் இருக்குது. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, திமுக ஊழல் கட்சி, அதிமுக ஊழல் கட்சி, இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க எல்லாம். திமுகவுக்கு ஓட்டு போடும்போது தெரியல அது ஊழல் கட்சின்னு, இவங்க லாட்ரி விற்கும் போது தெரியல இவங்களே ஒரு ஊழல்வாதின்னுலாம் தெரியல. இவங்க வந்து சொல்றாங்க அதுக்கு அந்த கட்சி இப்படி, இந்த கட்சி இப்படி, இன்னொரு கட்சி பேசிக்கிட்டே இருப்பாரு. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாரு. பேச இப்போ பேசக்கூடிய இடத்துலதான் இருக்காரு, இப்ப எதையும் செய்ய முடியாது. அவர் இன்னும் முதல்வர் ஆகல, முதல்வர் ஆனாதான் செயல். அது வரைக்கும் நான் என்ன செய்வேன் நான் என்ன செய்வேன், இங்க இவ்வளவு அநியாயம் நடக்குதுன்னு மக்கள் புரியறதுக்காக பேசதான் முடியும். பேசாம எப்படி புரிய வைக்க முடியும்? நான் நான் வந்தா என்ன செய்வேன்னு நான் பேசாம எப்படி மக்களை வந்து நான் நம்ப வைக்க முடியும்? உங்களை மாதிரி வந்து விசிறி பேசலையா வர முடியும்?
அதாவது நடிகன்கிற அந்த முகத்திலேயா வர முடியும்? நீங்க வச்சிருக்கக்கூடிய ரசிக குஞ்சுகளோட அந்த மத மதப்பிலையா வர முடியும்? நீங்க உங்க மேல வந்து இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான கவர்ச்சி க கவர்ச்சி நடிகை ஒரு வெறியில வந்து உங்களுக்கு பின்னாடி இப்படி வந்து கூச்சல் போடுறாங்க, உங்க பின்னாடி கூட்டம் கூடுது அப்படின்னா நீங்க மௌனமா இருந்துட்டு கூட ஒருவேளை ஓட்டு வாங்கிடலாமா இருக்கலாம். ஏன்னா மக்கள் அவ்வளவு அவ்வளவு தரம் தாழ்ந்து சினிமா கவர்ச்சிக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே கண்கூடா தெரியுது. ஆனா அண்ணனை போன்ற செயல் வீரர்கள் போர்க்களத்துல நின்று களத்துல நின்று தன்னுடைய செயல்பாட்டை நிரூபிக்க பாடுபடுபவர்கள், மக்கள் பிரச்சனைக்காக நிக்கிறவங்க பேசதான் முடியும். பேசிதான் பேசி பேசிதான் நான் என்ன செய்வேன்னு சொல்ல முடியும். நீங்க பேச வேண்டியதே இல்ல திரு நடிகர் அவர்களே. ஏன்னா நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்கன்னு தெரியும். நீங்க எவ்வளவு ஆட்டே போடுவீங்கன்னு உங்க மக்களுக்கே தெரியும். நீங்க பேச வேண்டியது இல்லை. நீங்க எந்த நல்லதும் செய்ய மாட்டீங்க. திமுகவுக்கு இணையாவோ இல்ல திமுகவுக்கு ஒருபடி மேல போய் ஊழல் தான் செய்வீங்கன்னு தெரியும். ஒரு அவரோட கட்சி நிர்மல்குமார் அவர்கள்ட்ட மக்கள் மன்றம் மாதிரியான ஒரு நிகழ்வுல ஒரு ஒருவர் கேட்கிறாரு, ஒரு இளைஞர் கேட்கிறாரு, நீங்க வந்து வந்தா நாங்க ஊழலே ஒழிப்போம்னு சொல்றீங்களே, எப்படி நீங்க ஊழலை ஒழிப்பீங்க, ஒழிக்க முடியும்? ஆஹ் உங்களோட சினிமா துறையில உங்களுடைய தலைவர் அவர்களால பிளாக்ல டிக்கெட் விற்கிறதையே நிறுத்த முடியலையே. அதுவும் இல்லாம இப்ப ஜனநாயகன், அத பிணநாயகன் இருக்கு இல்லையா, அந்த பொணநாயகன் படத்துக்கே டிக்கெட் வேணும்னா எங்களால தனியா புக் பண்ண முடியல. மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொண்டு தவெக கட்சியின் ஊழல், இன்னும் கட்சி ஆரம்பிச்சு மூணு இலை விடல, முளைச்சு மூணு இலை விடல, அதுக்கு முன்னாடியே ஜனநா பொணநாயகன் டிக்கெட்டை மாவட்ட செயலாளர்கள்ட்ட சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு தான் நானே வாங்கியிருக்கேன்னு அவர் சொல்றாரு. நானே அப்படிதான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாவட்ட செயலாளர்கள்லாம் சேர்ந்து எப்படி ஊழலை ஒழிப்பீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு இவர் புத்திசாலித்தனமா என்ன சொல்றாருன்னா, நாங்க இப்ப ஆட்சியில இல்ல, அதனால எங்களால தடுக்க முடியல, நாங்க ஆட்சிக்கு வந்தாதான் இந்த ஊழலை ஒழிக்க முடியும். அட பெருச்சாளிகளா அணில்களா, நீங்க ஆட்சியில இருக்கும்போது தான் வந்து ஒழிக்கணும் கிடையாது. ஏன்னா இதை செய்யறதே உங்க மாவட்ட செயலாளர்கள் தான். திமுக மாவட்ட செயலாளர் பிளாக்ல டிக்கெட் விற்கிறதா இங்க புகார் சொல்லப்படல. யாரோ ஒருத்தர் செய்யற திமுக செய்யுது அதிமுக செய்யுது எங்களால எதிர்க்க முடியலன்னா நியாயம். ஆனா இந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறதே ஒரு காலத்துல பொதுச் செயலாளர் புஸ்ஸி, இப்போ அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தான் பிளாக்லயே டிக்கெட் விற்கிறாங்க. இதை களைய முடியாத நீங்க, இதை தடுக்க முடியாத நீங்க எப்படி வந்து நீங்க இனிமே சரி பண்ணிட முடியும்? உங்க சினிமா துறையிலேயே உங்களால நூறு ரூபாய் டிக்கெட்டா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறத தடுக்க முடியலன்னா நீங்க வந்து இனிமே முப்பத்தி ரெண்டு துறைகளை எப்படி சீர்படுத்த முடியும்? அப்போ இந்த விசில் அடிச்சான் கேசுகளுக்கு நல்லாவே தெரியும் விசை அவர்கள் வந்து எந்த விசையையும் நிகழ்த்திட போறது கிடையாது. இங்க உங்க பின்னாடி வந்திருக்க கூட்டம் ரசிக வெறியினாலையும் எதையாவது வந்து இங்க பிழைச்சுக்கிடலாம், திமுகவுக்கு இணையா நம்ம தலைவர் கோடி கோடியா அடிப்பாரு, அதுல நம்ம கொஞ்சம் லட்ச லட்சமா அடிச்சுக்கலாம், ஆயிரம் ஆயிரம் அடிச்சுக்கலாங்கிற ஒரு நப்பாசையில தான் உங்க பின்னாடி வராங்களே தவிர, ஏன் அண்ணன் சீமான் பக்கம் குறைஞ்ச கூட்டம் நிக்குது, ஏன் அவரை இன்னும் வந்து முதல்வர் ஆக்கலைன்னா, திருட்டு கூட்டம்னு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த கூட்டங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தா பிழைப்பு நடத்த முடியாது.
அடுத்தவனை ஏச்சி பிழைக்க முடியாது, திருடி பிழைக்க முடியாது, அபகரிச்சு பிழைக்க முடியாது. அது நேர்மையான ஆட்சியா இருக்கும், சட்டம் கெடுபிடியா இருக்கும், உடனடி தண்டனைகள் இருக்கும், கள்ளச்சாராயம் காய்ச்ச முடியாது, சாராயம் காய்ச்ச முடியாது, டாஸ்மாக் விற்க முடியாது, அதிகப்படியான விலை நிர்ணயிச்சு விலையில ஆட்டை போ ஆட்டையை போட முடியாது, அந்த துறையில நாம இதை பண்ண முடியாது, அந்த துறையில அதை பண்ண முடியாது. நாம எங்க கால் வச்சாலும் நீதி நேர்மையுமா இருக்கும். இங்க நம்ம வந்து நம்ம களவாணித்தனத்தை அண்ணன் சீமான் ஆட்சியில செய்ய முடியாதுங்கிறது நல்லாவே புரிஞ்சனாலதான் இந்த கெட்ட கூட்டங்கிற ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் இந்த திமுகவையோ அதிமுகவையோ அல்லது தாவேகாவுக்கோ வருதே தவிர கண்டிப்பா ஊழலை ஒழிப்பேன் அப்படிங்கிறதுக்காக வரல. ஊழலை ஒழிக்கிறவரா இருந்தா இதுல வேற நான் வந்தா ஊழல் செய்ய மாட்டேன், எனக்கு அது அவசியமே இல்லை, நான் திமுக போல அதிமுக போல எல்லாம் செய்ய மாட்டேன். ஆமாமா, இவர் அதை விட மேலா செய்வாரு, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிமுக திமுக அளவுக்கெல்லாம் செய்ய மாட்டாருங்க, அதுக்கும் ஒருபடி மேல ஊழல் செய்வாருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஊழல் செய்ய மாட்டாரு, பணத்தை பெருசா நினைக்க மாட்டாருன்னா அவர் இன்னைக்கு வரைக்கும் கட்சிக்காக தன்னுடைய சொந்த பணத்தை செலவழிச்சதா ஒரு கணக்கு காட்ட சொல்லுங்க. இது வரைக்கும் அவர் பாக்கெட்ல இருந்து இந்த கட்சிக்காக ஒரு தொகை போட்டாருன்னு சொல்ல சொல்லுங்க. அவரு சுகமா போயிட்டு வர்றதுக்கு தனி விமானம் வச்சிருக்காருங்க. அந்த தனி விமானம் வந்து இவரோடதுதான் சொல்லப்படுது. ஏன்னா அதுக்கு இவரை தவிர வேற யாராலையும் புக் பண்ண முடியல. வேற யார் வந்து இப்ப ஒரு தனி நபர் வந்து ஒரு தனி விமானம் வச்சிருக்காங்கன்னா யாரு அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சமோ அல்ல கிலோமீட்டருக்கு இத்தனை தூரம் பறக்கணும்னா எவ்வளவு நிர்ணயிச்சிருக்காங்களோ அது நான் கொடுத்தாலும் ஓகே பண்ணுவாங்க. வேற யாரு பே பண்ணாலும் அவங்க வந்து ஓகே பண்ணணும். ஆனா விசை அவர்களை தவிர வேற யாராலையும் அந்த விமானத்தை புக் பண்ணி பறக்க முடியல. ஏன்? அது பினாமிங்கிற பேர்ல இவரோட விமானம் தான் அது. அதனாலதான் யாராலையும் அதை புக் பண்ணி பறக்க முடியல. இப்ப நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் சொல்லிட்டோம்ல, அதனால இனிமே கொஞ்சம் பேருக்கு பறக்கிறதுக்கு விடுவாங்க. ஏன்னா அதுக்குன்னு தனியான ஒரு என்ன சொல்றது முறையான முறையான எந்த ஆவணங்களோ முறையான ஒரு முதலாளியோ முறைப்படுத்தப்பட்ட எந்த சங்கதிகளும் அதுல இல்லை. இப்ப இது பரவாயில்ல பேச ஆரம்பிச்ச உடனே கண்டிப்பா இனிமே வந்து ஒரு நாலஞ்சு புக்கிங் ஓகே சொல்லுவாங்க. ஏன்னா எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு காட்டணுமே, அதுக்காக பண்ணுவாங்க. இப்படி எல்லாமே அரசுக்கு எதிராக அரசை ஏமாத்தி வரியை ஏமாத்துனதுல இருந்து பட பிளாக் டிக்கெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாதது வரைக்கும் இன்னும் கருப்பு பணத்தை வாங்கிட்டு நடிக்கிறதுல இருந்து வ வரி ஏய்ப்புக்கு ரைடு வந்தா அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல போய் நிக்கிறதுன்ட்டும் இன்னும் தான் பறக்கிறதுக்கு தனி விமானம் வச்சு அப்படி போய் பந்தா காட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எப்படி பணம் வேண்டாருன்னு நினைப்பாரு? இப்ப அவர் பணமே வேண்டான்னு அப்படின்னு ஒரு லட்சத்துல இனிமே இந்த விமானத்துல பறந்துருவாரா? இப்ப அவர் முதல்வர் ஆயிட்டாருப்பா, அவருக்கு பணம் மேல ஆசையே இல்லை, அவர் ஊழலே செய்ய மாட்டாரு. அவருக்கு ஒரு மூணு லட்சம் சம்பளமா அப்படின்னு வைங்க, அந்த மூணு லட்சத்துல அவர் டெல்லிக்கு தனி விமானத்துல இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மதிப்பிலான அந்த பயணத்தை தொடர முடியுமா? அவர் நினைச்சா வெளியூர வெளிநாட்டுக்கு போகணும்னா தனி விமானத்துல போவாரு, மூணு லட்சம் பணத்துல போயிட்டு வந்துட முடியுமா? இல்ல இங்க இங்க அங்க அவரோட சொந்த அது அரசு பணத்துல போயிருவாங்க, அது வேற விஷயம். தனிப்பட்ட ஒரு காரியத்துக்கு போறதுக்கு அவருடைய மூணு லட்சம் பணம் போதுமா? இல்ல அவர் வந்து தான் நடிச்சு சம்பாதிச்ச பணத்துல அப்படியே தனக்கு ஒரு கா பங்கு இல்ல அரை பங்கு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் சமூகத்துக்கு கொடுத்துட்டாரா?
பத்து வீடு இருபது காரு எழுபது பினாமி சொத்துன்னு வச்சுக்கிட்டு இருக்க ஆளு பணத்துக்கு மேல எனக்கு ஆசையே இல்லை, எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த அபத்தமா தான் இருக்கு. கண்டிப்பா இதை உங்களுடைய உங்ககிட்ட வந்தா அள்ளிக்கலாம், சுருட்டிக்கலாம், பதுக்கிக்கலாம்னு நினைக்கக்கூடிய அந்த நண்டு சிண்டுகள் வேணா, அந்த கொள்ளக்கார கும்பல்கள் வேணா நம்புமே தவிர எங்களுக்கு அந்த நம்பிக்கையில எல்லாம் இல்லை. ஏன்னா ஒருத்தன் என்ன செய்வாங்கிறது அவனுடைய வரலாறு வாழ்க்கையிலேயே தெரியும். உடனே உங்க தலைவர் செஞ்சாரா இந்த தலைவர் செஞ்சாரான்னு கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன்னா நிறைய தடவை சொல்லியாச்சு. உங்கள் தலைவர் போல அவர் கோடிகள்ல சம்பளம் வாங்கி புரளல, அவர் கோடிகள்ல உருளல. இடையில சில விசிகா தேதிமுக பாமக மாதிரி அங்க கொஞ்சம் பெட்டி இங்க கொஞ்சம் பெட்டின்னு வாங்கி பேரம் பேசிக்கிட்டு எங்கேயும் தொங்கு சதையா ஒட்டிக்கிட்டும் தெரியல. அவரு அந்த காலத்துல நிறைய பேரு எங்ககிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவருடைய பழைய நட்பு வட்டத்துல இருக்கிறவங்க அண்ணனை பார்க்க வரும்போது, அண்ணனை பார்க்கறதுக்கு வே காத்திருக்கும் போது கூட எங்க கிட்ட எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் அந்த காலத்திலேயே பத்து ரூபா கிடைச்சா கூட அந்த பத்து ரூபாயே எங்களுக்கு வாங்கி போட்டு வயிறார சாப்பிடணும்டா, அதுல மட்டும் யாரும் குறை வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்ல சாப்பாடை போட்டு அந்த காசை அப்படியே செலவழிச்சிருவான். தான் வீட்டுக்கு சேர்க்கணும், தனக்கு சேர்க்கணும், தன்னுடைய எதிர்காலத்துக்கு சேர்க்கணும். ஒரு படத்துக்கு பேசி கதை சொல்லி ஒரு முன்பணம் வாங்கிட்டு வந்தா அது அது கண்டிப்பா அந்த திரைப்படம் நடக்குமா என்னன்னு கூட உறுதியா தெரியாது. ஆனாலும் அந்த காசுல முதல்ல எங்க அவரோட சேர்ந்த உதவி இயக்குநர்கள், உதவியாளர், உதவி சினிமா சம்பந்தப்பட்ட அத்தனை உதவியாளர்கள் ஒரு கும்பலா தான் அவங்க தங்கி இருப்பாங்க போல. அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு அது அப்படி அவர் பாக்கெட்டுல பணத்தை வச்சிருக்க பழக்கமே அவருக்கு கிடையாதுங்கிறாரு. அப்படிப்பட்டவருக்கு உங்க விசை மாதிரி நூறு கோடி இருநூறு கோடி இருந்துன்னா அவர் எவ்வளவு செஞ்சிருப்பாரு? அன்னைக்கு அவருக்கு இருபது பேருக்கு சாப்பாடு போடுற மாதிரி தான் அவருடைய வருமானம் இருந்தது. அன்னைக்கு அவருடைய வயிற்றை கழுவுற அளவுக்கும் தன்னை சுற்றி தன்னை நம்பி இருப்பவர்களுக்கும் மூணு வேளை வயிறார சாப்பாடு போடுற அளவுக்கு தான் அவருடைய வருமானம் இருந்தது. அதனால அதை செஞ்சாரு. இன்னைக்கு அப்படிதான் செஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவருடைய இருப்பிடத்திலும் சரி அலுவலகத்திலையும் சரி தினமும் இருபது பேர் முப்பது பேர் சாப்பிடுற மாதிரி அசைவ உணவுகளோட தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ தனக்கு இருக்கிறத வச்சு முதலாவது வயிற்றை தான் நிரப்ப முடியும். மற்றவர்கள், தன்னை பார்க்க வர்றவங்க, தன்னை சேர்ந்தவர்கள், தன்னுடன் பணி பணிபுரிபவர்கள், தன்னுடைய அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் எல்லாருக்கும் திருப்தியா சாப்பாடு போடுற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்காரு. என்னைக்கு அவர் வந்து அதிகாரம் வந்து முதல்வர் ஆகுவாரோ அப்போ அவர் வந்து தற்சார்பு பொருளாதாரத்துல தன்னிறைவு அடையும் போது தான் கொண்ட சமூகத்துக்கும் தன் தான் வாழ்ந்த தான் பிறந்த மண்ணாகிய தமிழ்நாட்டு மக்களுக்கும் கண்டிப்பா செய்ய வேண்டிய விதத்துல ஒரு முதல்வரா இருந்து என்ன கடமை ஆற்றி அந்த தமிழக மக்களை வாழ வைக்கணுமோ அதை கண்டிப்பா செய்வாரு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல முதல்வரோட வேலை. முதல்வர் ஆயிட்ட உடனேயே ஒவ்வொரு வீட்டுக்கும் கோடிக்கணக்கான காசுகளை கொடுக்குற கொடுக்கறதோ லட்சக்கணக்கான காசுகளை கொடுக்கறதோ இல்ல முதல்வரோட வேலை. உதவினா காசை கொடுத்தாதான் உதவின்னு கிடையாது. ஒரு முதல்வராக இருந்து செய்யக்கூடிய ஆக பெரும் உதவி என்னன்னா தன்னுடைய சொந்த மக்களை தற்சார்பு பொருளாதாரத்துல நிலைநிறுத்துறதும், தன்னுடைய சொந்த உழைப்பிலேயே பொருட்களை வாங்கி சந்தோஷமாக பயன்படுத்தும் வகையில நிர்வாகிப்பதும், தன்னுடைய சொந்த மக்களை பிச்சைக்காரங்களா வச்சுக்காம சோத்துக்கும் அரிசிக்கும் கரும்புக்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் சேலை வேட்டிக்கும் ஒரு இத்து போன கட்டனுக்கு கூட தைக்க முடியாத ஒரு சேலையை கொடுத்துக்கிட்டு தான் மனைவி ப பகட்டா நிற்கிறது அந்த மாதிரி இல்லாம தான் ஆசைப்பட்ட விஷயங்களை தன்னுடைய சொந்த பணத்துல வாங்குற மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வரதான் முதல்வரோட வேலை. தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான தண்ணீர், இவை எல்லாத்தையுமே எளிதாக எந்த வித காசும் கொடுக்காம அனுபவிக்கிற மாதிரி ஆக்கிட்டோம்னா மற்ற சொகுசு பொருட்கள் காரா வண்டியா வீடா அதை நீங்க உங்க சொந்த காசுலயே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திறன் வாய்ந்த ஒரு நிர்வாகத்தை கட்டமைக்கிறார் பாத்தீங்களா? அதுதான் ஒரு நல்ல நல்ல முதல்வர் தன்னுடைய மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பேருதவியா இருக்குமே தவிர ஆயிரம் கொடுக்கறதும் ரெண்டாயிரம் கொடுக்கறதும் கோடி கொடுக்கறதும் காசை கொடுத்து பிச்சைக்காரங்களா வைக்கிறது கிடையாது அப்படிங்கிறத நான் இதுல தெளிவா சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் இந்த காணொலியில நான் வந்து கொஞ்சம் வேதனையோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். கலைராணி அப்படிங்கிற ஒரு இளம் பெண் வந்து ஒரு தற்கொலையை நம்ம பார்க்க முடியுது. இந்த தற்கொலைக்கான காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க ஒரு கல்லூரியில படிச்சிட்டு இருக்காங்க. படிச்சிட்டு இருக்கும்போது முன்னாள் மாணவரோட அவருக்கு வந்து விருப்பம் வருது. விருப்பம் வந்து அவங்க இருவருமே மனம் ஒத்து விரும்பி காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவர்கள் இந்த பொங்கல் தினத்தன்று இருவரும் இணைந்து புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அதுவும் கல்லூரிக்கு வெளியில, கல்லூரிக்குள்ள இல்ல, கல்லூரிக்கு வெளியில புகைப்படங்கள் எடுத்து இன்ஸ்டாகிராம்ங்கிற பொது சமூக வலைதளத்துல அதை பதிவேற்றிருக்காங்க. இதை அவருடைய கல்லூரியில் வேலை பார்க்கின்ற ஒரு செக்யூரிட்டி காவல்காரர் வந்து வாட்ச்மேன்கிற அவர் பார்த்துட்டு பள்ளி தாளாளர் கல்லூரி தாளாளர்கிட்ட சொல்லி அதை அவங்க விசாரிக்க வச்சு, அதாவது எப்படின்னா பெண் பெண்ணுடைய அம்மா குடும்பத்தினரை வச்சு ரொம்ப கீழ்த்தரமாக அவங்கள வந்து விசாரிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல கீழ்த்தரமாக நடத்தியதால, வசை சொற்களை வீசியதால மனம் நொடிச்சு போய் அந்த பெண் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. தற்கொலை பண்றதுக்கு முன்னாடி தன்னுடைய காதலனுக்கும் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. எப்படி வந்து என்னால அவமானத்தை சகிக்க முடியல, ஒரு புகைப்படம் எடுத்து போட்டதை ஒரு கல்லூரி நிர்வாகம் அம்மா முன்னாடி என்னை வந்து இவ்வளோ அசிங்கப்படுத்தினதை என்னால் தாங்க முடியல. ஒருவேளை அந்த பெண்ணுக்கு வந்து தன்னை அவமானப்படுத்தினது மட்டும் இல்லை, தன்னுடைய அம்மாவையும் சேர்த்து வச்சு பேசி அம்மாவையும் கஷ்டப்படுத்திட்டாங்களேங்கிற ஒரு பேர் உளைச்சல்ல அது இருந்திருக்கும் போல ஒரு தவறான முடிவை எடுத்திருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளோட மனநிலையே வேற. இப்போ ஒரு காலத்துல எங்க வீட்ல எல்லாம் அடிச்சு துவைச்சு போட்டு தான் வளர்த்தாங்க. நீங்க வந்து நைன்டிஸ் கிட்ஸ் தெரியுமா, எயிட்டிஸ் கிட்ஸோட வாழ்க்கை முறை தெரியுமான்னு பதிவுகளை நீங்க பாத்தீங்கன்னா அத்தனை சைல்டு அபியூஸா தான் இருக்கும். ஏன்னா அம்மா அப்பா சித்தப்பா எல்லாம் கூட்டு குடும்பமா வேற இருக்கும். சித்தப்பா சித்தி அத்தை பெரியம்மா பாட்டி தாத்தா எல்லாருமே ஒரு குழந்தைய போட்டு வளர்ப்பாங்க. ஒரு குழந்தைய போட்டு எப்படி வளர்ப்பாங்கன்னா அடிச்சு அடிச்சு வளர்ப்பாங்க. நின்னா அடிப்பாங்க, பேசினா அடிப்பாங்க, சிரிச்சா அடிப்பாங்க, உட்காந்து அடிப்பாங்க, எழும்புனா அடிப்பாங்க, தப்பு செய்யலைன்னு சொன்னா அடிப்பாங்க, சொயல் வாயை மூடிட்டு நின்னா என் வாயை மூடிட்டு நிக்கன்னு அடிப்பாங்க. அட்டி அடி பிளேட்டை எங்க வீட்டுல இப்படி பிளேட்டை வாங்கிட்டு தட்டை தரையில இப்படி வைப்போம், அதுல சத்தம் கேட்டா ஒரு கொட்டு கொட்டுவாங்க, சத்தம் கேட்காம வைக்க தெரியாதா அப்படின்ட்டு அடிச்சு அடிச்சு வளர்த்தாங்க அப்படின்னு தான் சொல்றோம். நாங்க எல்லாம் கல்லடிப்பட்ட மரங்கள் மாதிரி.
ஆனா வேதனையா தான் இருக்கும், கஷ்டப்பட்டிருக்கோம். ஏன் இவ்வளோ, ஏன்னா அக்கம் பக்கத்துல எல்லாம் பார்க்கும்போது எங்க வீட்டு அளவுக்கு எங்கேயுமே ஸ்ட்ரிக்டா இருந்த மாதிரி எனக்கு தோணாது. அதனால ஏன் நாம மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம வீட்டுல மட்டும் ஏன் இவ்வளோ கடுமையா அடிக்கிறாங்க, ஏன் இப்படி தொட்டதுக்கெல்லாம் திட்டுறாங்க அப்படின்னு தோணும். தோணி நாங்க அப்பவும் கஷ்டப்பட்டிருக்கோம். செத்தலாம் போலதான் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த சாகக்கூடிய எண்ணம்லாம் எங்களுக்கு வந்ததே கிடையாதுங்க. ஏன்னா அடுத்தது அவங்க ஒரு அன்பால எங்களை வந்து கட்டுப்படுத்திடுவாங்க. அந்த நேரத்துக்கு தான் அந்த கட்டுப்பாடுகள் இருக்குமே தவிர அவங்களுடைய அக்கறையும் அந்த பொறுப்பும் வந்து எங்களை வந்து கூல் பண்ணி விட்டுரும், சமாதானம் பண்ணி ஆற்றுப்படுத்தி விட்டுரும். ஏன்னா அடுத்தடுத்து அவங்க வந்து அவங்க பாசத்தை காட்டுறதும் சரி, எங்களுக்கு செய்ய வேண்டிய தர்றதும் சரி, அவ்வளோ கஷ்டத்துலயும் எங்களுக்காக அவங்க பாடுபடுறதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது சரி நம்ம நல்லதுக்கு தானே அப்படின்னு மனசை தேத்திக்குவோம். ஆனா இன்னைக்கு உள்ள பிள்ளைகள் அப்படி கிடையவே கிடையாது. எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருது. பெற்றோர்கள் நாயா பேயா கஷ்டப்பட்டா கூட பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிடறாங்க. இந்த பிள்ளைங்க ஒரு தோல்வியை எதிர்கொள்ள மனநிலையற்றவர்களா இருக்காங்க. ஒரு எதை சுடு சொற்களை தாங்க முடியாதவங்களா இருக்காங்க. இல்ல பதிலுக்கு பதில் பேசிடுறாங்க. இப்படி வந்து அந்த தலைமுறைக்கும் இந்த தலைமுறைக்கும் இடைவெளி பெரிய இடைவெளி. அப்போ இதை கையாளும் திறன் பெற்றோர்களா யார் இருக்கணும்னா ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், முக்கியமா பெற்றோர்கள் இருக்கணும். அதுக்கு பிறகு ஆசிரியர் பெருமக்கள் இல்ல பள்ளி பொறுப்பாளர்கள், கல்லூரி பொறுப்பாளர்கள் இருந்துதான் ஆகணும். சமீபத்துல பார்த்தா ஒரு பையன் கஞ்சா வச்சிருந்தான்னு நாலு ஆசிரியர்கள் சுத்தி சுத்தி நின்னு கேட்டு வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்ததை பார்த்ததும் அந்த பையனை பார்க்கும்போது பெரிய கஞ்சா அடிக்ட் மாதிரி தெரியல, ஆரம்பத்திலேயே பிடிச்ச மாதிரி தான் தெரியுது. அவனை கொஞ்சம் சால்வ் பண்ணி இதெல்லாம் தப்புப்பா, யாரும் செய்யாத தப்பெல்லாம் நீ செஞ்சிடல, பரவாயில்லப்பா, விட்டுருப்பா, இனிமே செய்யாதப்பான்னு ஒரு மாதிரி ஒரு பாலிஸ்ட ஒரு நண்பனை போல பேசியிருந்தா கூட அவன் வந்து போய் செத்துருக்க மாட்டான். இதே மாதிரி தான் சுத்தி சுத்தி நின்று வீடியோ எடுக்கவும் மன உளைச்சல் தாங்காம இறந்து போயிட்டான். அதே மாதிரி தான் சுத்தி சுத்தி நின்று தேவையில்லாத வார்த்தைகளை வீசும்போது இதையெல்லாம் தாங்கி கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. இப்போ இதே தான் சொல்றேன், எங்க வீட்டுல எல்லாம் பெருசா வந்து ராஸ்கல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சொல்லுவாங்க. ராஸ்கல் செஞ்சிட்டியா, இதுதான் கடுமையா அவங்க உபயோகிக்கிற வார்த்தை. மற்றபடி கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேச மாட்டாங்க. நாயை பேய அப்படின்னு திட்டுறதெல்லாம் கிடையாது. நான் கூட நாயை பேயம்பேன். ஆனா என்ன எங்க எங்க அம்மா அப்பா பாட்டி தாத்தா யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. ராஸ்கல்ங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அதிகபட்சமா அந்த ஒரு சுடு சொல்ல அவங்க வீசுவாங்க. ஆனா வெளியில என்னுடைய அக்கம் பக்கத்துல பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. பிள்ளைங்களை இஷ்டத்துக்கு பேசுவாங்க. ஆவோன்னா அசிங்கமான கெட்ட வார்த்தையை போட்டு பேசுவாங்க. அவங்க அவங்களே தரந்தாழ்த்து போடுற அந்த கெட்ட வார்த்தையை கூட பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் தாங்கிட்டு அந்த பிள்ளைங்க இருந்தது. போமா வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டோ இல்லை அழுதுகிட்டோ போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பிள்ளைகள் எதையுமே தாங்குற இதுல இல்லை. அப்போ அவங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை தான் நீங்க சொல்லணும். கையாளும் திறனை ஃபர்ஸ்ட் நீங்க வழிவகுங்க. காதல் ஒன்றும் ஒரு பெரிய குற்றம் இல்லை, அது உங்க கல்லூரி வளாகத்துக்கு வெளியே எடுத்தது. ஒருவேளை படிக்கிற வயசுல இது தேவையில்லைம்மா, இப்படி பொது வெளியில போடாத அப்படின்னா நீங்க பெற்றோரை கூப்பிட்டு இது பார்த்துக்கோங்க, இது உங்க விஷயம், நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். இல்லைன்னா பார்த்துமா இப்படியெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல போடாதீங்க, படிக்கிற வழியை பாருங்கம்மா, இவ்வளோ சொல்லியிருந்தாலே அது இந்த இந்த விஷயத்துக்கு இவ்வளோ போதுங்க. ஆனா ஒரு உயிரே போற அளவுக்கு பறிச்சிருக்கீங்க. இனி நான் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சொல்றது என்னன்னா, தயவு செய்து மனதை திடமா வளருங்க. இந்த ஏச்சு பேச்செல்லாம் நம்மள ஒன்றும் செஞ்சிடறாது. என் குழந்தை, என் பொண்ணு கேட்பா, டீனேஜ் தான், அவ கேட்பா, அம்மா நீங்களும் இப்போ இந்த கட்சியில இருக்கீங்க, நானுமே இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இதுகள்ல இருக்கேன். அவ கொஞ்சம் நவநாகரிக ஆடைகள் வேற போடுவா. இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு என்ன வந்து நிர்வாணமா வெட்டி ஒட்டி அந்த ஏஐ டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி போட்டுட்டாங்கன்னா ஆஹ் நான் என்ன செய்யணும்னு முதல்ல கேட்பா. அப்புறம் நான் சொன்னேன், எதுவும் செய்ய வேண்டாமா, எல்லாருக்கும் இருக்கிறது தானே இருக்கு, போடா அப்படின்ட்டு ஏதாவது போ இது பண்ணிட்டு கண்டுக்காம போயிடலாம், இதுல ஒன்றும் இல்லை, பிரச்சனையே இல்லை, இதுல வருத்தப்பட என்ன இருக்கு அப்படின்னு. கரெக்ட் தானம்மா, இதுதான் நானும் நினைச்சேன், நான் ஏன் வருத்தப்படணும், அவன் எதையோ ஒட்டி எதையோ போட்டு என் முகத்தை வச்சதுக்கு நான் ஏன் வருத்தப்படணும், நான் வருத்தப்பட போறது இல்லம்மா அப்படின்னு அவ சொல்லுவா. அப்போ அந்த சின்ன வயசுல அவளுடைய முதிர்ச்சி நமக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியத்தை கொடுக்குது. அப்படி இருங்க, க க வெட்டி ஒட்டி. ஏன்னா நான் வந்து முகநூல்ல பதிவுகள் போடும்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஜெயலலிதா அவர்களை, எடப்பாடி அவர்களை, இப்ப திமுகவை ஏத்து போடும்போதும் பல பல பேர் வந்து பாத்துக்கோ, நீ வந்து குடும்ப படத்தை போட்டிருக்க, உன் படத்தை போட்டிருக்க, பிள்ளை படத்தை போட்டிருக்க, அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்க, பண்ணா பண்ணிட்டு போகட்டும், என்ன வேணாலும் பண்ணிட்டு போவோம். அவன் யாரோட நிர்வாணத்தை போடுறான், அவன் அம்மாவோட நிர்வாணத்தை போடுறான், அவன் அக்காவோட நிர்வாணத்தை போடுறான், அவன் அண்ணியோட நிர்வாணத்தை போடுறான், அக்கா தங்கச்சியோட நிர்வாணத்தை போடுறான், அதுக்கு நான் ஏன் வைக்கப்படணும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு தைரியமாவே நான் இனி என்ன வேணாலும் பண்ணுங்கடா அப்படின்ட்டு நான் வந்து அதுக்கு அசரவே மாட்டேன். பிள்ளைங்களும் அதை மாதிரி அந்த நெஞ்சுரத்தோட இருக்காங்க. அப்படி இருங்க. ஒண்ணு, உங்களுக்கு பயமா இருக்குதுன்னா ஏன் அந்த மாதிரி விஷயங்களை அப்ப செய்யறீங்க? உங்களுக்கு புகைப்படம் போட்டது இவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுக்கணும்னா அப்ப நீங்க புகைப்படம் போடக்கூடாது. நான் வந்து இந்த கலைராணிங்கிற பொண்ணை சொல்லவே இல்லை, பொதுவா நான் சொல்றேன். உங்களுக்கு ஒருத்தரை ஒருத்தரை ஆண் பெண் நண்பர்களோட போனா வீட்டுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, கோவப்படுவாங்கன்னா அதை செய்யாதீங்க. இல்ல புகைப்படம் ஏற்றுனா புகைப்படத்தை இப்படி போட்டீங்கன்னா வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, கல்லூரியில பேர் கெட்டு போயிடும்னா ஏன் அதை புகைப்படத்தை போடுறீங்க? ஒண்ணு ஒண்ணு அதை எதிர்கொள்ள தயார் தயாரா இருக்கணும். நீங்க புகைப்படத்தை போடுறீங்களா, பின் வரும் விளைவுகளை எதிர்கொள்ள தயாரா இருக்கணும், உரத்தோட இருக்கணும். ஆமா அப்படித்தான் என்ன அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தரை விரும்புறீங்களா, ஊர் சுத்தாம இருக்கணும். இல்ல ஊர் சுத்துறீங்கன்னா அது கேள்விப்பட்டு வீடோ பள்ளிக்கூடமோ கல்லூரி கல்லூரி நிர்வாகமோ கேட்டுச்சுன்னா ஆமா அப்படிதான் நிக்கணும். இல்ல நான் பாத்துக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன், படிச்சு முடிச்ச பிறகு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பதில் சொல்ல தெரியணும். இதெல்லாம் எதிர்கொள்ள தைரியம் இல்லாதவங்க ஏன் அந்த செயல்களை ஈடுபடுறீங்கிற ஒரு சின்ன கொஸ்டினை மட்டும் நான் இதுல வைக்கிறேன். ஆனா நான் சொல்ல ஒரு தாயா அறிவுரை சொல்லுறேன், நீ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஒரு தவறே நீங்க செஞ்சிட்டீங்கனாலும் அந்த தவறே வெளியில தெரிஞ்சாலுமே அதை எதிர்கொள்ளுங்க. திருப்பி அந்த தவறை சரி நான் இனிமே இந்த தவறை செய்யலை அவ்வளவுதான்ட்டு வந்துருங்க. இதுல எல்லாம் எந்த குடிமொழியும் போகிறாது. அவன் அவன் முப்பது படுகொலை அரசியல்ல உட்காந்துக்கிட்டு முதல்வரா உட்காந்துக்கிட்டு எம்எல்ஏவா உட்காந்துக்கிட்டு உயிர்களை கொண்டுகிட்டு இருக்கான், நாட்டையே தோஷம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவ்வளவு அசிங்கங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவ்வளவு கட்ட பஞ்சாயத்து பண்றான், கேடு கெட்ட வேலைகளை செய்யறான், நாதாரித்தனம் செய்யறான். அவனே வெள்ளையும் சொல்லையுமா எந்த அவமானமும் இல்லாம நெஞ்ச நிமித்திக்கிட்டு வெக்கமே இல்லாம சொரணையே இல்லாம அம்பலப்பட்டு நின்னா கூட பல்லழிச்சுக்கிட்டு பதவிகள்லையும் கார்கள்லையும் வலம் வந்துகிட்டு இருக்கான். இவர்களுக்கு இல்லாத வெக்கமானம் ஒரு சின்ன தப்புக்கு இயல்பா வருகின்ற ஒரு காதல்ங்கிறதோ இது மாதிரி பதிவேற்றம் பண்ண செய்கிறதோ இது மாதிரி தவறுகள், அதே போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது கூட இள வயதுல வந்து ஒரு தெரியாத்தனமா செய்யக்கூடிய ஒரு தப்புகள் தான். இதை செய்யறது செஞ்சிட்டீங்க, செஞ்சுட்டு அதுல இருந்து மீள்றது எப்படின்னு தான் நீங்க யோசிக்கணுமே தவிர அதை எதிர்கொள்ளணுமே தவிர அதை விட்டுக்கிட்டு நீங்க வந்து இப்படி கோழைத்தனமான முடிவுகள் எடுக்கிறது உங்-, நீங்க வந்து இந்த உலகத்தை விட்டு போயிருவீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அதுக்கு பிறகு. ஆனா அதுக்கு பிறகு அந்த தாய் பெற்றவங்க படுற பாடு, அதை தவிர வேற எதையும் யோசிக்கவே முடியல. தாளாளரை விடுங்க, திட்டினவங்களை விடுங்க, பியூனை விடுங்க, அவங்க செஞ்ச பாவத்துக்கு என்னவோ அனுபவிச்சுட்டு போறாங்க. எதுவுமே பாவம் செய்யாத உங்களை பத்தி கனவோடு இருந்த அந்த பெற்றோர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பரிசு இதுவா? ஏன் இப்படி பெற்றோர்களை காயப்படுத்துறீங்க? எ-, எவ்வளவு வரமா உங்களை வந்து பெற்றிருப்பாங்க. உங்களை வந்து அவங்க உருவாகும் போது, அவங்க வயித்துல உருவாகும் போது எவ்வளவு ஆனந்தப்பட்டிருப்பாங்க, உங்களுக்காக எவ்வளவு கனவுகளை சேர்த்திருப்பாங்க. எத்தனை பெற்றோர்கள், இன்னும் சொல்ல போனா எ-, எ-, உங்களுக்காக சில பெற்றோர்கள் அயோக்கியத்தனங்களே பண்றாங்க. ஏன் எவ்வளவு பெரிய அதிகாரிகள் ஊழல் பண்றாங்க, அத்தனை அதிகாரிகள் கிம்பளம் வாங்குறாங்க. யாருக்காக? பாதி பேரு ஏழு கிளை குடும்பங்களுக்காக பண்றாங்கன்னு வைங்க. அந்த கிளை குடும்பங்களுக்கு பெற்ற குழந்தைகளுக்காக தானே, தான் பிள்ளை நல்லா இருக்கணும், தான் பிள்ளை சொகுசா இருக்கணும், கப்பல்ல போகணும், விமானத்துல போகணும்னு தானே இதையும் பண்றாங்க. அப்படி தான் பிள்ளைக்காக திருடுற அளவுக்கு போகக்கூடிய பெற்றோர்கள் இருக்கு காலத்துல, ஒரு எளிமையான பெற்றோர், உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்த பெற்றோர், நேர்மையான பெற்றோர், இவங்கெல்லாம் எவ்வளவு காயப்படுவாங்க. அதனால தயவு செய்து ஒரு விஷயத்த செய்யறதுக்கு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. தெ-, தெரியாம சில தவறுகள் செஞ்சுட்டா அதை எதிர்கொள்ளுங்க, அதை சரி பண்ண வேண்டிய விஷயங்களை சரி பண்ணுங்க. எதிர்கொள்ள முடியாதுன்னா அந்த காரியத்தை செய்யாதீங்க. ஆஹ் கொஞ்சம் நல்ல ஒரு மனப்பக்குவம் வேணும், திமிரு இருக்கணும், வாழ்ந்து காட்டுவோம், இதுல இருந்து மீண்டு வருவோம், என்ன வேணாலும் சொல்லுங்க. திட்டினா திட்டிட்டு போறாங்க, அதை இப்படி தொடச்சிட்டு போக வேண்டியதானே, அதுல நல்லது இருந்தா எடுத்துக்கிட்டு, அவங்க ரொம்ப இ-, இரக்கமே இல்லாம இழிவா பேசியிருந்தாங்கன்னா அந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கே பலிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட வேண்டியதுதானே. அதனால ஆஹ் எல்லாருமே குழந்தைகளை நல்லபடியா கையாளுங்க. குழந்தைகள் நல்லபடியா நெஞ்சுரத்தோட எதை எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையோட செயல்படுங்க அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன்.